உறவுகளுக்கு வணக்கம். காஞ்சிபுரத்தில் குடமுழுக்கு நடத்த இருக்கு, நடக்க போகுது விரைவில். நம்ம வாழ்கிறது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தமிழ் மொழி தொடர்ச்சியாக அழிக்கப்பட்டு கொண்டே வருது. அது பற்றிய அக்கறை பலருக்கு இருந்தாலும் கூட அதுக்கான முன்னெடுப்பு பெரிய அளவில் இல்லை. வருத்தம் இருக்குது, ஆனால் வருத்தத்தை சீர் செய்வதற்கான முன்னெடுப்பு பெரிய அளவில் இல்லாமல் இருக்குது. அது ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒவ்வொரு தமிழன் தமிழச்சிக்கும் இந்த உணர்வு வேணும். இப்போ தமிழ் வந்து இறைமொழி, தமிழே இறைமொழின்னு வள்ளுவர், வள்ளலார், இன்னும் பல்வேறு அடியார் பெருமக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உண்மை கடவுளை அறிய வேண்டுமானால் தமிழ் வாயிலாகத்தான் அறிய முடியும் அப்படிங்கிறது செய்தி. அது ஏன் மற்ற மொழிகள் மூலம் அறிய முடியாதானா, கடவுளை, உண்மை கடவுளை அறிந்தவர்கள் தமிழர்கள், தமிழ் முன்னோர்கள். அப்போ அவர்கள் அதற்கான குறிப்புகளை எல்லாம் தமிழ் மொழியில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் தமிழ் தெரிந்தால் மட்டும்தான் தமிழ் மூலமாக அந்த உண்மையை அறிய முடியும். அதற்கான வாய்ப்புகள் இதில் தான் முழுமையாக இருக்குது. தமிழே இறைமொழி. அந்த இறைமொழியை வந்து இறைமொழியில் குடமுழுக்கு நடத்தாமல் தமிழ் துரோகிகள் தொடர்ச்சியாக தமிழ் நிலத்தில் தமிழுக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழுக்கு எதிரானதாக மட்டுமில்லாமல் உலகத்திற்கே அது சரியானதாக இருக்காது. இது ஒரு பிழையான முன் எடுத்துக்காட்டாக இருக்குது. அதனால் வந்து ஒரு தமிழ் மரபுப்படியும் சரி, நில அடிப்படையிலும் சரி, கண்டிப்பாக தமிழுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கப்படணும். தமிழ் தான் ஆட்சி மொழியாக இருக்கணும், அலுவல் மொழியாக இருக்கணும், வழிபாட்டு மொழியாக இருக்கணும், கல்வி சாலைகளில் கல்விக்கூடங்களில் மொழியாக இருக்கணும். ஆனால் இது எதுலேயுமே முழுமையாக இல்லாமல் அரையளவு கூட இல்லாத அளவுக்கு இன்னைக்கு தேய்ச்சி வச்சிருக்கிறாங்க தமிழ் துரோகிகள், திராவிட மாடல் பேசக்கூடியவங்க. அதை முழுமையாக புரிந்து கொண்டு தமிழில் குடமுழுக்கு இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கோயில்களிலும், அது சிறிய கோயிலாக இருந்தாலும் பெரிய கோயிலாக இருந்தாலும் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்கிற இந்த புரிதல் தமிழ்நாட்டு மக்களுக்கு வர வேண்டும், இறை அன்பர்களுக்கு வர வேண்டும். இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும், அது நடத்தப்பட வேண்டும். அவ்வாறு நடந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் உலகுக்கும் நலம் பயக்கும். நல்ல பலன்களை பெற, பயன்களை பெற தமிழில் குடமுழுக்கை நடத்த அனைவரும் ஓரணியில் திரண்டு அதற்காக குரல் கொடுப்போம், முன்னெடுப்போம். கோயில்களுக்கு செல்லும் போதெல்லாம் தமிழில் பாடல்கள் பாடச் சொல்லுங்கள், மந்திரங்கள் சொல்லச் சொல்லுங்கள், தமிழில் பூஜை செய்ய சொல்லுங்கள், அர்ச்சனை செய்ய சொல்லுங்கள்.
அவ்வாறு தமிழில் வழிபடுங்கள். அவ்வாறுதான் நம் முன்னோர்கள் வழிபட்டனர். தமிழர்கள் மனிதர்கள் தன்மையிலிருந்து அதைவிட மேல்நிலை தன்மைக்கு சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், கடவுளுடைய நிலையை அறிந்து கடவுளாகவே மாறியவர்கள் இருக்கிறார்கள். அந்த நிலையை அடைவதற்கு தமிழ்தான் நமக்கு மிக மிக அடிப்படை. ஆகையினால் தமிழில் குடமுழுக்கு வேண்டும் என்கிற கோரிக்கையை முழுமையாக வலிமையாக முன்வைக்க வேண்டும். இது மரபுப்படி. இப்போ இன்றைய இருக்கக்கூடிய சட்டப்படி பார்த்தா கூட தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும்னு தஞ்சை பெருவுடையார் கோயிலில் 1000 ஆண்டு நடக்கும்போதே அதற்கான அறிவிப்பு உச்சநீதிமன்றம், நீதிமன்றம் வழங்கிடுச்சு. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பை கூட முழுமையாக மதிக்காமல் அவமதிப்பு செய்து, தமிழர் மரபையும் அவமதித்து, தமிழை அவமதித்து, நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து தொடர்ச்சியாக தமிழ் துரோக திமுக அரசு, திராவிட மாடல் அரசு தமிழுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. இது மிகுந்த வன்மையான கண்டனத்துக்குரியது. இது மிக கேடான விளைவுகளை உருவாக்கிவிடும். ஆகையினால் இனியும் தாமதிக்காமல் மக்கள் எழுச்சி ஏற்பட்டு திமுகவில், திராவிடர் கழகத்தில், அதுபோன்ற அமைப்புகளில் உள்ளவர்கள் எல்லாம் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும் தமிழனும் தமிழச்சியும் அவர்களுக்கு அறிவுரை கூறி உங்கள் குரலை எழுப்பி தமிழில் வழிபாடு செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். அதுதான் அனைவருக்கும் நல்லது. தமிழில் குடமுழுக்கு வேண்டும், தமிழில் குடமுழுக்கு நடத்துக என்ற கோரிக்கையை தொடர்ந்து முன்வைப்போம். நாமும் தமிழில் வழிபடுவோம், இறைநிலையை அடைவோம்.